அம்மையை விட்டு ஆக்கம் கிடையாது. அம்மை இல்லேல் அவளால் வந்த ஆக்கம் இவ்வாழ்க்கையெல்லாம். அதனைத்தான் அடிகளார் வாக்கிலே பார்க்கிறோம். அவளால் வந்த ஆக்கம் இவ்வாழ்க்கை என்பது சிவஞான சித்தியார். அதே கருத்து வருகிறது பாருங்கள். அஞ்சொலால் தன்னுடும் கூடி அடியவர்கள் நெஞ்சுளே நின்றமுதம் ஊறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி. ஏனையவற்றை பாடினா தூய்மை இல்லாத புகழா போயிடும். சிவனை மட்டும்தான் பாடணும். அதனால தான் அதுக்கு தூய புகழ்னு இனம் பிரித்து அடை புணர்த்தி ஓதி அருளினார் எந்த பெருந்தகையார். தூய புகழ் பாடி புஞ்சமார் வெள்வளையீர். புஞ்சம்னா நிறையன்னு அர்த்தம், தொகுதியா நிறைய வளையணிந்த பெண்கள். அது அவங்களுடைய மாங்கல்ய தன்மை.